இது என்னோட ஐடி கார்டு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் கார்டு. நான் எடுத்துட்டேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் இணைஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட எங்கள் கட்சியினுடைய உறுதிமொழியை படிங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். இது ரொம்ப ஈஸி தான், easy to access. Thank you, bye.
தமிழக வெற்றி கழகம் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்திருக்கிறார் அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய். காட்சிகளை பார்த்து வருகிறோம். செல்போன் செயலி மூலமாக முதல் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டு அதற்கான அடையாள அட்டையும் அவர் காண்பித்தார். சட்டமன்ற தேர்தலை நோக்கிய பயணத்தில் அனைவரும் இணைய வேண்டும் என்றும் விஜய் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்களை சொல்லலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த செயலியை தற்பொழுது நடிகர் மற்றும் இந்த கட்சியினுடைய தலைவருமான விஜய் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். முதல் உறுப்பினராக தன்னை கட்சியில் பதிவு செய்து காணொலியினை தற்பொழுது நடிகர் விஜய் வெளியிட்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதிய உறுப்பினருக்கான அந்த செயலி என்பது தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றன. தமிழகம் முழுவதும் இரண்டு கோடி உறுப்பினர்களை இணைக்க வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக செயலி தொடங்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மகளிர் தினத்தன்று இந்த செயலி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த செயலியின் மூலமாக நடிகர் விஜய் ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக தோழர்களாய் ஒன்றிணைவோம் என்ற அந்த ஒரு வாசகத்தோடு உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த செயலியை அறிமுகப்படுத்தி தனது ஒரு வேண்டுகோளினை முன்வைத்திருக்கிறார். உறுதிமொழியுடன் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கையுடன் உறுதி உறுப்பினராக இணையுமாறு நடிகர் விஜய் ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக நான் பதிவு செய்து விட்டேன், நீங்களும் பதிவு செய்ய வேண்டும் என தொண்டர்களுக்கு நடிகர் விஜய் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதே போன்று ஒவ்வொரு இணையதளம் மூலமாக, அதாவது கியூஆர் கோடு மூலமாக புதிய செயலி மூலமாக அவர்கள் அந்த கட்சியில் இணைந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஒரு வாசகத்தினை அவர் வேண்டுகோளாக வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சமத்துவ கொள்கையின்படி வருகின்ற சம சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களோடு இணைந்து மக்கள் பணியாற்ற நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட உறுதிமொழியினை படித்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் கட்சியில் இணையுங்கள் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த காணொலி மூலமாக ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நடிகர் விஜய் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். இந்த நிலையில் சமூக வலைதளம் மூலமாக இந்த அறிவிப்பினை தற்பொழுது நடிகர் விஜய் வெளியிட்டதோடு மகளிர் அனைவருக்கும் எனது அன்பான மகளிர் தின வாழ்த்துக்கள் என்ற ஒரு மகளிர் தின வாழ்த்து செய்தியையும் இத்தோடு இணைத்திருக்கிறார். இந்த நன்னாளில் இந்த ஆஹ் இந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான அந்த செயலியை ஆஹ் அறிமுகப்படுத்தியதோடு அடையாள அட்டையை நான் பெற்றுக்கொண்டேன் என்பது பெருமகிழ்ச்சி அடைவதாக ந- விஜய் பெருமிதம் அஹ், கொள்வதாக இந்த அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அடிப்படை சமத்துவ கொள்கையை பின்பற்றி தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால் நமது கட்சியின் உறுதிமொழியை படித்துவிட்டு கீழே உள்ள உறுப்பினர் சேர்க்கையை கியூஆர் கோடு இணைப்புகளை பயன்படுத்தி மிக சுலபமாக அஹ், இந்த உறுப்பினர் அட்டையை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பின் மூலமாக தற்பொழுது இந்த புதிய செயலி தொடங்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.